வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 26/09/5125 நாள் 10/01/2025 சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், மார்கழி மாதம் 26ஆம் நாள். முக்கியமான விசேஷம் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, தனுர் மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி. நாம் எல்லாருக்கும் வைகுண்டத்தில் பரமபத வாசலை இன்றைக்கி தான் ஸ்ரீமன் நாராயணர் திறந்து வச்சிருக்கார். இந்த வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கி நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்னுட்டு நமது சேனலில் வைகுண்ட ஏகாதசி 2025 என்ற பதிவானது தனியாக போட்டு இருக்கின்றோம். அதை அனைவரும் அந்த பதிவினை சென்று பார்த்து அதன் பிரகாரம் வெள்ளிக்கிழமை என்று வைகுண்ட ஏகாதசியை கடைபிடித்து சாட்சாத் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மூன்றாவதாக இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 26ஆம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும், அதாவது இந்த பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்தவர்களுக்கு இந்த தனுர் மாதம் மார்கழி மாதங்கிறது பீடா மாதம். அதனால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி தனுர் மாதம் மார்கழி மாதம் 26/09/5125 நாள். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 10/01/2025. சூரிய உதயமானது காலை 6 மணி 38 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது ஹேமந்த ருதௌ. மாசமானது ஆக்ரஹாயன மாசே, மார்கழி மாதம் தனுர் மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஏகாதசியாம், ஏகாதசி திதி 8 நாழிகை 32 வினாடி, காலை 10 மணி 3 நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசியாம், துவாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது துவாதசியாம், துவாதசி திதி. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசியாம், துவாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள், அதாவது சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசியாம், துவாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு வருஷா வருஷம் தாங்கள் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் செய்ய வேண்டும்.
காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் இறந்த அந்த தினத்தில் அந்த நொடியில் எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் நாம் அனைவரும் நமது பித்திருக்களுக்கு இந்த கர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அப்படி அதையும் மீறி நாம் செய்தோமேயானாலும் அல்லது நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் கர்மாக்களை பித்திருக்கர்மாக்கள் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும். இந்த விஷயத்தை வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது பிருகுவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் 17 நாழிகை 54 வினாடி, பிற்பகல் 1 மணி 48 நிமிடம் வரை. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இந்த விஷயத்தையும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான்.
இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் பிற்பகல் 1 மணி 48 நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் மரண யோகம். இன்றைய விசேஷம், இன்றைய தனுர் மாதம் மார்கழி மாதம் 26ஆம் நாள் வைகுண்ட ஏகாதசி, சுக்லபக்ஷ வளர்பிறை சர்வ ஏகாதசி விரதம். இன்று முதல் திருவாய்மொழி தொடக்கமானது ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் கர்ப்போட்ட நிவர்த்தி. இன்றைய இன்னையோட கர்ப்போட்டமானது நிவர்த்தியாகி முடிஞ்சுடுறது. இன்றைய ராகு காலமானது காலை 11 மணி 8 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 38 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 3 மணி 38 நிமிடம் முதல் மாலை 5 மணி 8 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 8 மணி 8 நிமிடம் முதல் 9 மணி 38 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 26ஆம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. இன்றைய சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம், சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8 மணி 6 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 48 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1 மணி 48 நிமிடம் முதல் இரவு 7 மணி 31 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7 மணி 31 நிமிடம் முதல் பின்னிரவு 1 மணி 48 1 மணி 14 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1 மணி 14 நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று காலை 6 மணி 57 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.